ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை வாழ விடாமல் தடுக்க நினைத்த ஒரு கொடூர மனம் கொண்டவர் இப்பொழுது உன் வராகியானவள் என்னுடைய கட்டுக்குள் இருக்கின்றார். அம்மா சொல்லும் பொழுது உனக்கு நம்ப முடியவில்லை, இதுதான் உண்மையும் கூட. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை அழித்து விட வேண்டும். நீ எந்த சந்தோஷத்தையும் கண்டுவிடக் கூடாது. உனக்கு மன நிம்மதி கிடைத்துவிடக் கூடாது. எந்த நேரத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைத்த ஒருவர் இந்த தாயானவள் அறிந்து கொண்ட பிறகு இப்பொழுது என்னுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டார். அவர் செய்தது ஏராளம். உன் வாழ்க்கையை பற்றிய எண்ணங்கள் மட்டும்தான் அவருக்கு அதிகமாக இருந்து கொண்டிருந்தது. தன் வாழ்க்கையை பற்றி அதிகமாக சிந்திப்பதில்லை. தன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி யோசிப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கை பற்றியும் சிந்திப்பதற்கு அவர்களுக்கு அதிக நேரம் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களின் மொத்த குறிக்கோளை உன் வாழ்க்கை நீ கஷ்டப்பட்டால் அதை நினைத்து சந்தோஷப்படுவது, நீ இந்த வாழ்க்கையில் மனம் உடைந்து அழுதால் அதை நினைத்து மனமகிழ்ச்சி அடைவது, இது ஒன்றே அவர்களின் வாழ்நாள் குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கின்றது. தன்னை பற்றியும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் கவலைப்படாமல் அடுத்தவர் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர் இருக்கின்ற கவனம் ஏராளம். இன்று அந்த கவனத்தினால் தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். இன்று அவர்கள் இந்த வராகியானவள் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றார்கள். அப்படி யாராவது இருக்க முடியும்? உன் வாழ்க்கையில் அவர்கள் செய்த விஷயங்கள் என்னவென்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இன்று உன் வராகியானவள் அதற்கான பதிலை உனக்கு சொல்லிவிடுகின்றேன். நீ நினைக்கலாம், அம்மா இவர்கள் யாராக இருக்க முடியும்? நான் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்தது கிடையாது, யார் வாழ்க்கையையும் அழிக்க நினைத்ததும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பது யார்? என்னுடைய வாழ்க்கையை நல்லது நடக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிவது யார் என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நீ இவர்களை பெரிதாக வெளியில் எங்கும் தேடி அலைய வேண்டியது கிடையாது. இத்தனை நாட்களும் உன்னோடு உன் குடும்பத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவை என்றவுடன் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவதும் உன்னை பார்த்தால் சிரிப்பதும் மாதிரி இருக்கின்றவர்கள் எப்பொழுதும் அவர்களின் தேவை இல்லையோ, எப்பொழுது உன்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படவில்லையோ, அந்த நேரத்தில் அவர்கள் உன்னை பார்த்து எந்த விதத்திலும் கண்டு கொள்ளாமல் சென்று விடுவார்கள். இப்பேற்பட்ட குணநலங்களை கொண்ட இவர் உன் வாழ்க்கையை கெடுப்பதற்கு செய்த சூழ்ச்சிகள் ஏராளம். அவர்களுக்கு ஒரு தவறான எண்ணம் மனதில் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அவரது வாழ்க்கையில் அவரது குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைக்கு நீதான் மிகப்பெரிய காரணம் என்று அவர்கள் தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தவறான புரிதலால் அவர்கள் மனதிற்குள் வந்திருக்கின்ற மிகப்பெரிய எண்ணம் என்ன தெரியுமா? எப்படி ஏனும் உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்பதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது ஏதேனும் மாற்றங்களை கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதுதான். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனிக்க தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் படுகின்ற கஷ்டங்களுக்கு எல்லாம் நீதான் காரணம் என்று நினைக்கும் பொழுது அவர்களின் கவனம் இப்பொழுது அவர்களின் வாழ்க்கையின் மீது இல்லாமல் உன்னை எப்படியாவது பழிவாங்க விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் இருக்கின்றது. சரி, அவர்கள் மனதில் நினைக்கின்ற விஷயம் உன் தாயானவள் உனக்கு எப்படி தெரிந்தது என்று தான் நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, அவர்கள் என்னிடத்தில் வந்து என்னுடைய வாழ்க்கையை கெடுத்த இவர்களுக்கு நீ மிகப்பெரிய தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். என் வாழ்க்கையை அழித்த இவர்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாதும், எப்படியாவது இவர்கள் வாழ்க்கையில் இவர்களுக்கு மறக்க முடியாத தண்டனையை கொடுத்துவிட வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டினார்கள். இவர்களின் கண்ணீரை கண்டும் இவர்களின் வேதனையை கண்டும் இப்பேற்பட்ட துரோகங்களை இவர்களுக்கு செய்தது யார் என்றும் பார்க்கும்பொழுதுதான் நான் ஒரு உண்மையை புரிந்து கொண்டேன். செய்யாத தவறுக்காக அவர்களின் வாழ்க்கையை அழித்தது நீதான் என்று நினைத்து உனக்கு தண்டனையை கொடுக்க அவர்கள் என்னிடத்தில் வேண்டி நிற்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய முடியும்? சில விஷயங்களை அவர்களுக்கு உணர்த்த முடியும். அதை புரிந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். அப்படி புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கை அப்படி இல்லாமல், அதற்கு ஏற்றது போல இல்லாமல் மீண்டும் அவர்களுக்கு காயத்தை கொடுத்துவிடும். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய கவலைகள் அவர்களுக்கு இல்லை. மாறாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷத்தை பற்றிய கவலைப்படுகிறார்கள். நம்மை எங்கே வேதனைப்படுத்திவிட்டு நம்முடைய வாழ்க்கையை இங்கு கேள்விக்குறியாக்கிவிட்டு அவர்கள் மட்டும் சந்தோஷத்தில் இருக்கின்றார்களோ என்று நினைத்து வேதனைப்படுகின்றார்கள்.
அவர்களுக்குள் இது போன்ற ஒரு எண்ணத்தை விதைத்தது யாராக இருக்க முடியும்? உன்னால் தான் அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்று அவர்கள் நினைப்பதற்கு காரணம் உன் குடும்பத்தில் இருக்கின்ற இன்னொரு பெண்தான். தேவையில்லாமல் நீ செய்த விஷயங்களை எல்லாம் அவர்களிடத்தில் ஒன்றுக்கு இரண்டாக சொல்லிக் கொடுத்து அவர்கள் உன்னுடைய பெயரை அவர்கள் மனதில் கெடுத்து வைத்து விட்டார்கள். அதனால் என்னவோ என்னுடைய குழந்தையை நீ என்ன செய்தாலும் அது மற்றவர்களின் பார்வைக்கு தவறாகவே தெரிந்து கொண்டிருக்கின்றது. சரி, இது நாள் வரையிலும் நடந்தது எல்லாமே நடந்ததாகவே இருக்கட்டும். இனி என்ன செய்ய வேண்டும் என்பதனை அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, கவனமாக கேள். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள். அவர்களுக்கு சில நல்ல பாடங்களை அம்மா புகட்டி இருக்கின்றேன். ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, இதில் உன்னுடைய தவறு ஒன்றும் இல்லை என்பதனையும் அவர்களுக்கு புரிய வைக்க நான் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னும் சில நாட்கள் தான் அவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் பழையபடி நல்ல நட்போடு மீண்டும் பழகிவிடத்தான் போகின்றார்கள். அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு ஒருவரை சந்தேகப்படுவது எத்தனை பெரிய தவறு என்று யாருமே இங்கு புரிந்து இருக்கவில்லை. அம்மா, நான் நிச்சயமாக அதனை புரிந்து கொண்டதனால் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் மூலமாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இவர்கள் இருக்கும் வரை இனி ஒரு பொழுதும் உனக்கு தீங்கினை செய்துவிட முடியாது. அவர்கள் நினைத்தால் கூட இதை அவர்களால் செய்துவிட முடியாது. அவர்களின் எண்ணங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய நீ மன எண்ணங்களுக்கு உட்பட்டதாக மட்டுமே இருக்கும். அடுத்தவர்களால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களாக மட்டுமே இருக்கும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொண்டு, நமக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுப்பது யார் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடக்க வேண்டும். எதுவும் தெரியாதது போல என்றும் இருப்பது போல இருந்துவிட்டு நம் வாழ்க்கையை கழித்து கொண்டு செல்வோம் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. என் குழந்தையே, நான் எதற்காக உன்னிடத்தில் இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? நீ மற்றவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் உன் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளை நீ அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வராகி மற்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து கொள்வேன். அதில் உனக்கு என்ன வேண்டும் என்று ஒருவருக்கு துரோகத்தை செய்தால் அவர்களுக்கு தண்டனையை இந்த வராகி நான் கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு என்றும் இந்த வராகி உறுதுணையாக இருப்பாள் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.